அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன், அவனை பாதுகாப்பவன். இன்ஸ்டாகிராம் பேஜஸில் தொடர்ந்து நம்ம பார்க்கக்கூடிய மேக்கப் அப்படிங்கிற ஒரு விஷயம், கண்ணு, காது, மூக்கு, வாய் அப்படின்னு ஒவ்வொரு உறுப்பு உறுப்பாக இவர்கள் கவனம் செலுத்தி மேக்கப் பண்ணுற அந்த விஷயங்கள், பிரைடல் மேக்கப் அப்படிங்கிற பேரில் கல்யாண பொண்ணுக்கு அலங்காரம் பண்ணி அவங்களோட ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் அவங்களோட பேஜஸில் போட்டு ப்ரமோட் பண்ணி காசு சம்பாதிக்கக்கூடிய, மற்றவர்களுடைய உடலை வைத்து காசு சம்பாதிக்கக்கூடிய இந்த விஷயம், இதுக்கு பேர் என்ன அப்படிங்கிறது உங்கள்கிட்ட தான் நான் கேட்கணும். அப்போ இந்த விஷயங்களெல்லாம் பார்த்துட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் இது மாதிரி 4 பெண்கள், இஸ்லாமிய பெண்கள் இருக்காங்க. அவங்க இஸ்லாமிய பெண்களோட திருமணங்களுக்கு போய் பிரைடல் மேக்கப் போடுறேன்னு போட்டு அந்த பெண்களுடைய படங்கள் எல்லாத்தையும் அலங்காரத்தோட அப்படியே கண்ணை மட்டும் மறைச்சு வெளியிடுறது, மூக்கு மட்டும் மறைச்சு வெளியிடுறது, சில பேருக்கு படத்தை முழுசாக வெளியிடுறது அப்படின்னு வெளியிட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த மாதிரியான கேவலங்கள் ஆரம்பத்திலே கிள்ளி எறியப்பட்டிருக்கணும். ஆனால் ஏன் இந்த அளவுக்கு வந்து வேரூன்றி கடந்து போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல மறுமை நோக்கி நம்ம நகர்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது நிதர்சனமான சத்தியம். அப்படின்னாலும் நமக்கென்று ஒரு கடமை இருக்கிறது. ஒரு சிறிய கூட்டம் உண்டு நல்லா சொல்கிறான், நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் நிச்சயமாக நாம் இவற்றுக்கான ஒரு ஸ்டாண்ட் எடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போது அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் என்று இறைவன் எச்சரிக்கை கொடுத்த திருக்குரானின் சத்தியத்திற்காக நம்ம வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. நம்ம அதுக்கான வேலையை தொடர்ந்து செய்கிறோம். அப்படி 2 நாளாக மிக கடினமான மனநிலைகள் இந்த விஷயங்களெல்லாம் தொடர்ந்து பார்க்கும்போது அப்போ நம்ம என்ன செஞ்சோம், ஒரு பேச்சு போட்டி. எப்போதுமே என்னுடைய வழக்கம், ஏதாவது ஒரு இஷ்யூ வருது அப்படின்னா அடுத்த தலைமுறைக்கு பேசக்கூடிய ஒரு விஷயத்துக்கு அது ஒரு அடுத்த தலைமுறையினுடைய கவனத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நான் நினைப்பேன். அப்படி ஒரு பேச்சு போட்டி நடத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து ஆன்லைன் ஸ்பீச் காம்படிஷன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணோம். தலைப்பு, இன்ஸ்டாகிராம் இப்லீஸுகளே, இஸ்லாத்தின் எதிரிகளே, மேக்கப் ராணிகளே, மேனா மினிக்கிகளே, இதுதான் தலைப்பு. 5 நிமிடம் பேசுங்கன்னு சொல்லி நம்ம அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருந்தோம். அப்போ ஒருத்தவங்க வந்து போட்டிருக்காங்க, I saw this post, what kind of degrading topic is this, இதை கிட்ஸ் எப்படி பேச முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம டீம்ல இருந்து கேட்டிருக்காங்க, ஏன் பேச முடியாது அப்படின்னு. What kind of degrading topic is this அப்படின்னா, நீங்கள் இந்த டாப்பிக்கோட சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கணும். நம்ம தெளிவாக போட்டிருக்கிறோம், இன்ஸ்டாகிராம் இப்லீஸுகளே அப்படின்னு. இவங்க இன்ஸ்டாகிராமுங்கிற பேரில் என்ன செய்கிறாங்க, என்ன செய்கிறாங்க? எந்த விதமான ஃபர்தா பேணுதலும் இல்லை, எந்த விதமான கலாச்சாரத்தினுடைய ஒழுங்குமுறைகளும் இல்லை. ஒவ்வொரு உறுப்பு உறுப்பாக கவனம் செலுத்தி இதுதான் அழகு, இதுதான் நாகரிகம், இதுதான் முற்போக்கு, அப்போ நான் பேணுதலற்ற தன்மையில் இருப்பேன் அப்படின்னு இஸ்லாமிய சமூகத்துக்குள் இருக்கக்கூடிய அப்படின்னு ஒரு பெயர் தாங்கிகளாக இருந்துட்டு இஸ்லாமிய குடும்பத்துக்குள்ளேயே போய் பிரைடல் மேக்கப் போடுறேன்னு போட்டுக்கிட்டு எப்படி அந்த பெண்களை அனுமதிக்கிறாங்க, எப்படி அந்த பெண்களோட பெற்றோர்களை அனுமதிக்கிறாங்க, எப்படி அவங்களோட புகைப்படங்கள்லாம் வெளியாகுது? இது ஒரு பெரிய ஒரு மோசடியான நெட்வொர்க்காக இருக்குது. அப்போ அலங்காரத்தின் பின்னால் போவதற்கு தான் பெண்களின் கூட்டமா? அலங்காரம் தான் ஒரு பெண்ணுடைய அடையாளமா? இவ்வளவு நகையை மாட்டிக்கொண்டு முகம் முழுக்க வந்து பெயிண்ட் அடிச்சு வைக்கிறது மட்டும்தான் அவளுக்கான அடையாளமா? இதுதான் வந்து நிக்காக அல்லது திருமணத்தின் பெயரால் நடத்தப்படக்கூடிய விஷயமா? இதை எப்படி அந்த கணவன்மார்கள் அனுமதிக்கிறாங்க அப்படின்னு தெரியல. அப்போ இதை வந்து கண்டிப்பாக உடனடியாக தடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் நம்ம இந்த போஸ்டரை ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். இதை கிட்ஸ் எப்படி பேசுவாங்கன்னா, இது கிட்ஸ் பேச வேண்டிய டாபிக் இல்லையே, குழந்தைங்களை கூப்பிட்டு நாங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லலை. வயது வரம்பில்லை. ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் பேசலாம், ஹையர் செகண்டரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட் பேசலாம், ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் பேசலாம், பெரியவங்க பேசலாம், யார் வேணாலும் பேசலாம். வயது வரம்பில்லை அப்படிங்கிறது அதுக்காக தான் கொடுத்துருக்கோம். இது கிட்ஸ் பேச வேண்டியது இல்லையே. அப்படியும் எங்கள் வீட்டு குழந்தைகள் இதை எப்படி பேச முடியும்னா பேசாதீங்க.
Degrade பண்றது யாரை Degrade பண்றோம்? இப்லீஸுக்கு கருணை காட்டி உயர்த்தி கொண்டு இருக்க முடியாது. யாரை Degrade பண்றோம்? தான் வழிகெட்டது மட்டும் இல்லாமல் அடுத்தவர்களையும் வழிகெடுப்பதற்காக கூட்டிக் கொண்டு போற கூட்டத்தை Degrade பண்ணாம வேற என்ன அப்கிரேட் பண்ண சொல்றீங்களா? உங்களால் முடிஞ்சா நீங்க அவங்களெல்லாம் அப்கிரேட் பண்ணி தூக்கி நிப்பாட்டுங்க. அதற்குரிய கூலியை அவரவர்கள் இறைவனிடத்துல பெற்றுக்கொள்வோம். திருப்பி செய்தி அனுப்பியிருக்காங்க, உமனை இப்படி தான் ப்ரொஜெக்ட் பண்ணுவீங்களா? மேனா மினிக்கி கிட்ஸ் இந்த வேர்டு யூஸ் பண்ணி எப்படி பேசுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ விமனை இப்படி தான் ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டால், நானும் ஒரு பெண் தான். ஏன்னா நான் எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிக்க விரும்புகிறேன்? ஒரு தாயாக என்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்க விரும்புகிறேன். என்னுடைய அடுத்த தலைமுறை பிள்ளைகள் ஒரு பிள்ளை கூட பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்படக்கூடாது என்ற விதத்தில் என்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்க விரும்புகிறேன். அதற்கான போராளியாக என்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்க விரும்புகிறேன். பெண் விடுதலை என்ற தளத்தினுடைய தலைமை பொறுப்பேற்று பணி செய்வதற்கான உறுதியாக அல்லாஹ்வின் அடிமையாக நான் என்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்க விரும்புகிறேன். பெண் விடுதலைக்கு இஸ்லாம் மட்டும்தான் தீர்வு, நபிகள் காட்டிய பெண்ணியம் என்ற பரப்புரையை மரணிக்கும் வரைக்கும் செய்யணும் அப்படிங்கிற பிரார்த்தனைகளோடு என்னை நான் ப்ரொஜெக்ட் பண்ணிக்க விரும்புகிறேன். வேற வரதட்சணைங்கிற பேர்லையும் வசீகர ஆடைகள்ங்கிற பேர்லையும் வட்டிங்கிற பேர்லையும் சீரழிந்து கொண்டிருக்கிற பெண்களின் சமூகத்தை எப்படியாவது வெளிப்படை செய்து நிம்மதியாக அவங்க வாழ்ந்து மறைன்னு கேட்டுமே அப்படிங்கிற ஆதங்கத்தோடு இருக்கிற ஒருத்தியாக, அதற்காக வேலை செய்யக்கூடிய ஒருத்தியாக நான் என்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்க கொடுக்கணும்னு விரும்புகிறேன். டாய்லெட் இல்லாமல் பாலியல் வன்கொடுமையில வெளியே ஏரிக்காட்டில் அதிக மரணங்கள் நடக்குது அப்படின்னா அப்போ டாய்லெட் கட்டி கொடுக்குற பொறுப்பை கையில் எடுப்போம் அப்படின்னு இது வரைக்கும் 30 டாய்லெட்டுகள் கட்டி கொடுத்து கொண்டிருக்கிற, தொடர்ந்து இந்த பணிகளை இன்னும் அதிகப்படுத்தணும்னு நினைக்கிற ஒருத்தியாக என்னை நான் ப்ரொஜெக்ட் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். விமனை இப்படி தான் ப்ரொஜெக்ட் பண்ணுவீங்களா அப்படின்னா, நல்ல பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் தாயாக ப்ரொஜெக்ட் பண்ணப்படுகிறார்கள். பல அயோக்கியத்தனங்களை செஞ்சு காசுக்காக உடலை காட்சி பொருளாக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் எங்கிருந்தாலும் அவர்கள் Degrade தான் செய்யப்படுவார்கள். இது எனக்கு யாரு ஜென்ரலா விமனை அப்படி ப்ரொஜெக்ட் பண்றாங்களா? எதையாவது பேசணுங்கிறதுக்காகவும் வம்படியா வந்து வம்பிழுக்கணுங்கிறதுக்காகவும் பல பேர் இது மாதிரியான வேலைகளை தொடர்ந்து செய்வீங்க, செஞ்சு கொண்டே இருங்க. நீங்க அப்கிரேட் பண்றதுக்காக, பெண்களை அப்கிரேட் பண்றதுக்காக இது வரைக்கும் ஏதாவது செஞ்சிருக்கிறீங்களா? பட்டியல் கொடுங்க. நாங்க பெண்களை Degrade பண்றோம், விமனை இப்படிதான் Degrade பண்ணுவீங்களான்னு கேக்குறீங்க. நீங்க அப்கிரேட் பண்றதுக்காக என்னென்ன பணிகள் செஞ்சிருக்கீங்க? பட்டியலிட்டு கொண்டு வாங்க, கொண்டு வாங்க. அப்படி நாங்கள் என்னென்ன பணிகளை பெண்களை வந்து உயர்த்துறதுக்கு நாங்கள் அப்கிரேட் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு கூட்டம் வந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதை பார்த்து மற்றவங்களும் பெண்களை எப்படி எப்படி அப்கிரேட் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிடுவாங்க. அதோட போக மேனாமினிக்கு இந்த வார்த்தையை பெண்கள் எப்படி பயன்படுத்துவாங்க, குழந்தைங்க எப்படி பயன்படுத்துவாங்க அப்படின்னு பெரிய சமூக கரிசனத்தோடு கேட்டிருக்கிறீங்க. மேனாமினிக்கு என்பது சரியான தமிழ் சொல். நீங்கள் வந்து கூகுளில் போய் மேனாமினிக்கு இதனுடைய பொருள் அப்படின்னு அடிங்க. மேனாமினிக்கு என்பது அருமையான தமிழ் சொல். அந்த தமிழ் சொல்லுக்கான பொருள் என்னன்னா, அது ஒரு பெயர் சொல். முதல்ல பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல். அது உங்களுக்கு தமிழ் இலக்கணம் தெரியுமான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் ஒரு தமிழாசிரியருங்கிற முறையில நான் சொல்லித்தரேன். பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல். மேனா மினிக்கி என்பது ஒரு பெயர் சொல். எரிச்சலான தொனியில் இது கூறுகிற போது இந்த பெயர் சொல் பயன்படுத்தப்படுகிறது. அதுக்கு என்ன அர்த்தம்னா, பகட்டாக ஆடைகளும் நகைகளும் அணிந்து கொண்டு திரியும் பெண்ணுன்னு அர்த்தம். தன் மேனியை மினுக்கி கொண்டு மினுமினுப்பாக ஆக்கி கொண்டு மற்றவர்களுக்கு காட்டுகிறபடி நடந்து கொண்டு திரியும் பெண் அப்படின்னு அர்த்தம். நீங்க கூகுளில் வேணா நீங்க தேடி பார்க்கலாம் மேனா மினிக்கி என்பதனுடைய பொருள் என்ன என்பது. தமிழ் அப்படிங்கிறது இன்னைக்கு மறந்து போயிருக்கலாம். ஆனால் தமிழ் படித்த எங்களுக்கு மேனாமினிக்கி என்ற சொல் ஒரு அழகான சொல். தமிழில் வந்து அழகான சொற்கள் திட்டுறதுக்கும் நிறைய உண்டு. அப்படி அழகாக திட்டுகிற சொல் மேனாமினிக்கு என்ற சொல். ஒரு ஆலிமா வந்து என்கிட்ட கேட்டாங்க, மேனாமினிக்குன்னு ஏன் தலைப்பு போடணும், அது வந்து மாற்றலாமே அப்படின்னாங்க. மேனாமினிக்கி அப்படிங்கிறத நீங்கள் தவறாக புரிந்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏன் கூகுள் எடுத்து சர்ச் பண்ணி பாருங்க, மேனாமினிக்கி என்பதற்கு இதுதான் அர்த்தம். அப்போ நாங்கள் இந்த அர்த்தம் புரியப்பட பொருளை வந்து நாங்கள் சுருக்கமாக தலைப்பு வைக்கும் போது அப்படி தான் போட முடியும். இப்போ எரிச்சலான துணியில் கூறும்போது பகட்டாக ஆடைகளும் நகைகளும் அணிந்து கொண்டு திரியும் பெண்களே அப்படின்னு ஒரு பெரிய தலைப்பு கொடுக்க முடியாது இல்லையா? அதனால மேனாமினிக்கின்ற அழகிய தமிழ் சொல், அந்த பெயர் சொல்லை தான் நாங்கள் பயன்படுத்தி இருக்கிறோம். உங்கள் பிள்ளைகளுக்கு முடிந்தால் இது தமிழ் கற்றுக் கொடுங்க. தீமையை தடுக்கக்கூடிய பணியில் உங்கள் பிள்ளைகள் வரணும்னு நினைச்சீங்கன்னா இப்படியெல்லாம் இருக்கிறாங்க, அதெல்லாம் எதிர்த்து நம்ம வேலை செய்யணும். இறைவன் நமக்கு கட்டளை இட்டிருக்கிறான். உங்களுக்கு திருக்குரானின் மீது நம்பிக்கை இருந்தால் திருக்குரானில் இறைவன் அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் என்று கற்பித்துக் கொடுத்திருக்கிறான். அதனால் நம்ம இதை செய்யணும், இதை தடுக்கணும், இப்படியெல்லாம் இருக்காதீங்கன்னு சொல்லணும், இதை பரப்புரை செய்யணும்னு உங்க பிள்ளைகளுக்கு கற்பிச்சு கொடுங்க. அதை விட்டுட்டு வேலை செய்து கொண்டிருக்கிற எங்கள்கிட்ட வந்து Degrade பண்ணுவீங்களா, அப்படியா இப்படியா அப்படின்னா பிளாக் பண்ணிட்டு கடந்து போய்கிட்டே இருப்போம். நல்லதும் செய்ய மாட்டோம், செய்யறவங்களையும் தடுத்து நிப்பாட்டுவோம் அப்படிங்கிற கேட்டகரிஸ் இன்னைக்கு அதிகம். நீங்க பட் உங்களுக்காக இந்த பதிவு இல்லை. இந்த தலைப்பை பார்த்துட்டு சில பேர் இப்படி நினைக்கலாம். ஆனால் நம்ம தொடர்ந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கோம். இன்ஸ்டாகிராம்லையும் சரி, சோஷியல் மீடியா பேஜஸ்லையும் சரி, மேக்கப்புகளை போட்டுக்கொண்டு பிரைடல் மேக்கப் என்ற பெயரில் பெண்களுடைய புகைப்படங்களை, இஸ்லாமிய பெண்களுடைய புகைப்படங்களை அலங்காரத்தோடு வெளியிட்டு இந்த பிரைடல் மேக்கப் பிஸ்னஸின் மூலமாக நாங்கள் நிறைய சம்பாதிக்கிறோம், நாங்கள் நிறைய பிஸ்னஸ் என்டர்பிரினர் ஆகிட்டோம், இதனால நாங்களும் இதை ட்ரைனிங் கொடுக்குறோம் உங்களுக்கு, நீங்களும் வந்து மேக்கப் பண்ண வாங்க என்று அழகை அலங்காரத்தை வெளியில் காட்டுவதற்கு மோட்டிவேட் செய்யக்கூடிய இவர்களை நாங்கள் எதிர்க்கத்தான் செய்வோம். எங்களுக்கு இறைவனிட்ட கட்டளையை நாங்கள் பின்பற்றக்கூடிய இறைவனுடைய அடிமைகளாக இருந்து இந்த பணிகளை செய்ய வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது. அதனால பெண் விடுதலைக்காகவே போராடி கொண்டிருக்கிற எங்கிட்ட வந்து நீங்க உமனை Degrade பண்றீங்களா அப்படின்னு கேட்கறது உங்களுடைய அறியாமையாக நான் பார்க்கிறேன். என்னுடைய பணிகள் என்ன, நாங்கள் தொடர்ந்து என்ன செய்து கொண்டிருக்கிறோம் எதுவும் தெரியாம, மேனாமினிக்கு என்ற தமிழ் பெயர் சொல்லை பற்றியும் அறியாமல் என்ன மாதிரியான வார்த்தை அப்படின்ட்டு வரீங்க அப்படின்னா முதல்ல என்ன விவரம்ங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட நாலேஜை நீங்கள் அப்கிரேட் பண்ணுங்க. அது பிறகு விமனை யார் Degrade பண்ணுறாங்க, ஏன் அப்படி Degrade பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் பேசுவாங்க. இப்படி தான் ப்ரொஜெக்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டால், சமூக வலைதளங்களை மிக கேவலமான முறையில் வழிகேட்டுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய இவர்களை இப்படித்தான் ப்ரொஜெக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கிறது. எதிரி என்ன ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்கிறீங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே இந்த தலைப்பிலான பேச்சு போட்டியை நாங்கள் நிச்சயமாக அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கொடுக்கிறோம். முஹ்மீன்களே, தீமையை தடுக்க விரும்ப வேண்டிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணியம் மிக்க இந்த உலகத்தின் சொந்தங்களே, இணைந்து இந்த பணியை செய்யுங்கள், இந்த பொருளில் பேசுங்கள். இந்த மாதிரிலாம் நடக்குது, இதை தடுக்கணுங்கிற விழிப்புணர்வு பிரச்சாரத்தை உங்கள் ஊரில் செய்யுங்கள். இந்த களத்தை பயன்படுத்துங்கள். நாம் எல்லாரும் இணைந்து அந்தந்த ஊர்ல இந்த மாதிரி பிரைடல் மேக்கப்பை போட்டு இஸ்லாமிய போர்வையில் இருந்து கொண்டு இஸ்லாமிய பெண்களை பிரைடல் மேக்கப்போடு வெளிப்படுத்தக்கூடிய இந்த விடயத்தை உடனடியாக போர்க்கால நடவடிக்கை போல தடுக்கணும், உடனடியாக தடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய மிக முக்கியமான விஷயம். இந்த காலகட்டத்தில் இது இப்படியே வளர்ந்துச்சுன்னா இது எங்கே போய் நிற்கும் அப்படிங்கிறதும் நமக்கு நிறைய வரலாறுகள் ஒவ்வொரு விஷயத்துலையும் பல பாடங்களை தந்து தான் இருக்குது.
கொரோனாவையும் தாண்டி இறைவன் இந்த உயிரை நமக்கு நீட்டித்து தந்திருக்கிறான் என்றால் நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் தான். அதனால இந்த மாதிரி வியாக்கியானங்கள் பேசுகிற போது என்ன ஏது, யாருக்கிட்ட வியாக்கியானம் பேசுகிறோம், எதுக்காக பேசுகிறோம், என்ன விஷயத்தை பற்றி பேசுகிறோங்கிற ஆராய்ச்சியெல்லாம் செஞ்சுட்டு வந்து வியாக்கியானம் பேசுங்க. கையில் ஃபோன் இருக்குது, கையில் 4-5 விரல் இருக்குன்னு வேகமாக டைப் பண்ணி அனுப்புறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆராய்ச்சி செய்து விட்டு வந்து பேசுனீங்க அப்படின்னா எங்களுக்கும் நேரம் கொஞ்சம் விரயமாகிறது தடுக்கப்படும். ஏன்னா நம்ம டீமில் இருக்கவங்க அவங்களுக்கும் பதில் சொல்லிக்கிட்டு அப்படியே வேலையை செஞ்சுக்கிட்டு அவங்கள திரும்ப திரும்ப அவங்க டைப் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இமீடியட்டாக ஃபோனை ஆஃப் பண்ணி போட்டுட்டு மற்ற வேலைகளும் தடைபட்டு போய் இப்படி ஆகுது பார்த்தீங்களா. அதனால எங்களோட ரெக்வஸ்ட்டாக அதை வைக்கிறோம், கொஞ்சம் ஆராய்ச்சி செஞ்சுட்டு வந்து பேசுங்க. மற்றபடி எங்கள் பரப்புரைகளை நாங்கள் தொடருவோம். இந்த மாதிரி இன்ஸ்டாகிராமில் பிரைடல் மேக்கப்புங்கிற பேரில் இஸ்லாமிய பெண்களை வெளியிடுகிற இந்த இப்லீசுகளுக்கு எதிராக நிச்சயமாக போர்க்கொடி தூக்குவோம். இதுக்கான தொடர் பரப்புரையை தொடங்குவோம். லட்சக்கணக்கான நோட்டீஸுகளை அடித்து எனவே வட்டி, வரதட்சணை இந்த ரெண்டு விஷயத்துக்கு எதிரான தொடர் பரப்புரையை செய்ய தொடங்கி இது வரைக்கும் 2 லட்சம் நோட்டீஸ்களை அச்சடித்து நம்ம தொடர்ந்து விழிப்புணர்வு பரப்புரையாக செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்போ அடுத்து வசீகர ஆடை அப்படிங்கிற விடயத்தில் நம்ம தொடர் பரப்புரையை செய்ய தொடங்குறோம். அதுக்கான தொடக்க புள்ளி தான் இந்த பேச்சு போட்டி. இன்ஸ்டாகிராம் இப்லீசுகளே, இஸ்லாத்தின் எதிரிகளே, மேக்கப் ராணிகளே, மேனா மினிக்கிகளே, மிக அருமையான பேச்சு போட்டியின் தலைப்பை உங்களோடு பகிர்ந்து கொள்றதுல அகமகிழ்கிறேன். தொடர்ந்து நன்மை விதைக்கக்கூடிய பணியையும் தீமையை தடுக்கக்கூடிய பணியையும் கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்கள் ஒன்று திரண்டு செய்ய வேண்டும். மரணிக்கும் பொழுது வரைக்கும் செய்ய வேண்டும். உங்களுக்கும் நமக்கும் அது கடமையாக இருக்கிறது என்பதை உணர வேண்டும் என்ற செய்தியை இந்த நேரத்தில் உங்களோடு பகிர்றதுக்கு வாய்ப்பு தந்த சகோதரனும் சகோதரியும் எனக்கு இந்த செய்திகளை அனுப்பி ஏன் விமனை Degrade பண்ணுறீங்கன்னு கேட்டதுக்காக உங்களுக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இறைவன் உங்களுக்கும் நேர் வழியை தரட்டும்னு நான் துவா செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.